தேவேந்திர குலத்தில் வந்து ஒரு பொண்ணை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். ஏழாவதாக ஏழாவதாக தேவேந்திர குலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண் வந்து பார்த்தீங்கன்னா விஜய சாரி கோயம்புத்தூர். இந்த பொண்ணு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தேவேந்திரோட பெண் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம் சைபர் சைபர் மூணு சைபர் இருபத்தாறு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இருபத்தாறு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஃபில் முடிச்சிருக்கிறாங்க. சிகப்பு உயரம், நார்மல் உயரம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து தேவேந்திர குலம் மற்ற சமூகமும் சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி மதம் தடையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, கும்ப லக்கணம். கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. சொந்த ஊர் சங்கரன் கோயில். பூர்வீகம் வந்து சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு கிராமம். இவங்க தேவேந்திர குலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மணமகள் இருக்கிறாங்க. அதனால் இதை இதனுடைய விவரம் மேலும் விவரம் அறிய நம்ம ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.